எங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்க போகிறோம். கோவில் பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போக முடியுது. அது ஏன்னு தெரியல. கோவில் போகிறதுக்கு முன்னாடி நாள் நைட்டே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் ஒன்று முக்கியமான ஒன்று மறந்துட்டேன். பொங்கல் கூட க்ளீன் பண்ணவே இல்லை. பரண மேலேருந்து எடுக்கவும் இல்லை. அதுக்கப்புறமா தான் எடுத்து க்ளீன் பண்ணோம் நைட்டுக்கு மேலே. எங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கு திங்கட்கிழமை போல தான் பொங்கல் வைப்பாங்க. எங்கள் வீடும் சரி அம்மா வீடும் சரி திங்கட்கிழமையில தான் பொங்கல் வைப்போம். ஸோ அதனால நேற்று எடுத்த வீடியோ தான் இது. ஒரு பத்து மணி போல் கோவிலுக்கு கிளம்பி போயாச்சு. தனியாக போனதுனால அடுப்பு பற்ற வைக்க முடியல. எனக்கு அடுப்பு பற்ற வைக்க தெரியாது. அதனால பக்கத்தில் இருக்கிறவங்க ஹெல்ப்போட எப்படியோ ஒரு வழியாக பற்ற வச்சு பொங்கல் வச்சு நல்லபடியாக எடுத்தாச்சு. இந்த மாவிளக்கு இந்த தடவை புதுசாக ட்ரை பண்ணியிருந்தா வருமானு தெரியல, கரெக்டாக வந்துச்சு. ஆனால் அழகாக ஷேப்பாக அரிசி மாவு கூட கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சிட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்தால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சாமிக்கு வச்சது வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்டா சரி, அதுக்கு இப்படி பண்ணிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். மாவிளக்கு சாப்பிடும்போது ஒரு தேங்காய் பீஸ் மேலே இந்த மாவிளக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. பொங்கல்லாம் வச்சுட்டு சாமி நல்லபடியாக கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.